அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க? சிவராத்திரிலேருந்து பொங்கல் முடிஞ்சு வெயில் வந்துருச்சு. அதிகமான வெயில் சிவராத்திரியிலேருந்து தான். இன்னி இன்னி மூணு நாலு மாதத்துக்கெல்லாம் மரம் செடி கொடி பாருங்க, எவ்வளோ பெரிய மரத்தடி வந்து உட்காந்துருக்குறோம் தெரியுங்களா? பெரிய மரம், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெரிய மரம் பாருங்க. பாருங்க, இந்த மரத்தடியில் தான் உட்காந்துருப்போம். பாக்கு மரம், வாழை வாழை மரம்லாம் பூரா நிறைய பண்ணி தோண்டுனதுனால வாழை மரம் கம்மி, பாக்கு மரங்கள் பத்தாது. இந்த மரம் தான், இந்த ரெண்டு மரம் தான் சரியான வகையில். இங்கே ஒரு மரம் இருக்குது பாருங்க, இது ஒரு பெரிய ஒரு மரம். மத்தியானம் சாப்பிட வேண்டியது, இங்கே வந்து உட்காந்துக்க வேண்டியது. அப்படியே நீ உட்காந்துட்டு காற்று வாங்க வேண்டியது இந்த மரத்து நிழலில். பாருங்க, இந்த மரத்துக்கு இந்த மரத்துக்கு அந்த பக்கம் காக்கா வாழை போட்டிருக்கிறேன். இது எங்கள் காட்டுக்குள்ளே தான் உட்காந்துருக்குறோம். இதுதான் கம்பி பாருங்க. இந்த கம்பிக்கு இந்த பக்கம் வலை கட்டிக்கிறாங்க பாருங்க. இந்த கம்பிக்கு அந்த பக்கம் காக்கானது, இந்த பக்கம் நாங்கள் எங்கள் காட்டுக்குள்ளே உட்காந்துருக்குறோம். இந்த மரம் தான் அதிரு. இந்த மரத்துக்கு இந்த பக்கம் இந்த நெகிழ் உட்காந்துக்குவோம் ஜாலியாக, எந்த பிரச்சனையும் இல்லை, பயம் இருக்காது. இப்படியே மேலே போகலாம். தரும்போது பார்த்தீங்களா, மேலே போகலாம். இங்கே வேணால் உட்காந்துக்கலாம், தூரி கட்டி ஆடிக்கலாம். அம்முக்குட்டி வெயில் காலத்தில் லீவ் விட்டால் இங்கே தான் உட்காந்துருப்போம். அவ்வளோ நெகிழாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு தண்ணி இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. அப்புறம் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அனைவரும்? எல்லாம் சாப்பிட்டீங்களா? இல்லை ராய்க்கூழ் குடிங்க, கம்பங்கூழ் குடிங்க. மண் சட்டி எடுத்து வந்திருக்கிறேன். முந்தா நாள் கோயிலுக்கு போய் நாலு சட்டி நானூறுரூவா, அறநூற்றி ஐம்பது ரூபா சொல்லி நானூறுரூவாய்க்கு நாலு பாத்திரம் கொண்டு வந்திருக்கிறேன். மண் சட்டியில் தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு ஒரு ஜக்கு, மோர் தண்ணி, கம்பங்கூழ் ராய்க்கூழ் எல்லாம் தண்ணி ஆட்டம் ஊற்றி ஊற்றி வச்சுட்டு அதிலேயே குடிச்சிக்கோணும். அதுதான் நம்ம வெயில் காலத்துக்கு சிறந்த மருந்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சுகரோ ப்ரெஷரோ எதுவுமே கிடையாது. அதனால் அதை குடித்தா நம்ம குழந்தைகளுக்கு நம்மளையாட்டவே எந்த ப எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு வந்து எந்த சுகரு ப்ரெஷரு பிபி எதுவும் கிடையாது. அதே போல் என எனக்கு இல்லை, இது வரைக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இனி நம்ம குழந்தைகளுக்கு பேர பிள்ளைகளுக்கு வராமல் இருக்கிறதுக்காகத்தான் மறுபடியும் மண் சட்டி ஏற்கனவே ரெண்டு இருக்குது, இப்போ நாலு எக்ஸ்ட்ரா எடுத்து வந்துட்டேன். கம்பங்கூழுக்கு மோ ராய்க்கூழுக்கு மோரெல்லாம் ஊற்றி தண்ணியெல்லாம் வைக்கிறதுக்கு ஜக்கா வாங்கிட்டு வந்து எல்லாம் கழநீர் கஞ்சி ஊற்றி வச்சு அது ஊறிட்டு இருக்குது. ரெண்டு நாளைக்கு ஊறிட்டு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறமா அந்த மண் சட்டி கொடுத்தவரே சொன்னார், நல்லா கஞ்சி கழநீர் ரெண்டு மூணு நாளைக்கு ஊற்றி வச்சுட்டு அப்புறம் அடுப்பில் வச்சு கொதிக்க வைங்கக்கா, அப்புறம் சட்டி பழசாயிருன்னு சொல்லிக்கிறாரு. அதனால மண் சட்டி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிற உறவுகளே. வெயில் இந்த வருஷம் மழை கம்மி தான், வெயில் இந்த வருஷம் கடும் வெயிலாக இருக்க போதுங்க உறவுகளே. சரிங்க, சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம்னா ஜெபிக்கலாம். கிறிஸ்து இந்த வீடியோ வந்து கிறிஸ்டி கிறிஸ்தவருக்கு மாத்திரம். நாங்கள் ஜெபிக்கலாம். சோஸ்திரம் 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 சோஸ்திரம்.
அப்பா பிதாவே, உமக்கு சோஸ்திரம். இன்று எங்கள் தேவைகள் அனைத்தையும் சந்திற்காக நன்றி அப்பா. அப்பா, எங்கள் கையில் பிராயசத்தம் ஆசீர்வதித்து தாரும். எங்கள் கடன் பாரங்களிலிருந்து விடுதலை தாரும் அப்பா. எங்கள் கரங்களை கொடுக்கும் தேவன் கரங்களை மாற்றும். உம்முடைய ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்பும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். என் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். சோஸ்திரம் சோஸ்திரம். ஆமேன் ஆமேன் ஆமேன். கிறிஸ்டினுக்காக இந்த வீடியோ உறவுகளே, முடிஞ்ச அளவு எல்லாரும் நேர்மையாக இருக்க பாருங்கள். இன்றைக்கி காலையில் சத்தியம் டிவியில் என்னென்னா, ஜெயராணி அப்பாத்துரை ம அப்பாத்துரை இறந்துட்டார். மோகன் சி லாசரஸ் கூட இருந்தார். அப்பாத்துரை இறந்துட்டார். ஜெயராணியை செல்வராணி செல்வராணி அவங்க தான் காலையில் பேசினாங்க. ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு விதமாக சொன்னாங்க, ரட்சிக்கப்படாதவர்களுக்கு ஒரு விதமாக செய்தி கொடுத்தாங்க செல்வராணி. அவ்வளோ அருமையாக இருந்தது. அஞ்சரைக்கே எந்திரிச்சு சமைச்சிக்கிட்டே இதை நான் பார்த்தேன். அவ்வளோ அற்புதம் இருந்தது. ரட்சிக்கப்பட்டவைகள்லாம் சில பேர் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, தப்பு தப்பாக பண்ணுறாங்க. இங்கே கண்டது அங்கே, அங்கே கண்டது இங்கே. அப்புறம் சத்ருக்களை பைபிள் சொல்லியிருக்குது, சத்ருக்களை சிநேதி, சத்ருக்களை ஜெபி ஜெபி சத்ருக்களுக்காக ஜெபியும் ஆசீர்வதியும், சத்ருக்களை சிநேதின்னு சொல்லி நம்ம பைபிள் இருக்குது. ஆனால் வந்து ரட்சிக்கப்பட்டவைங்க அது கரெக்டாக அப்படி செய்கிறது கிடையாது. அவங்க ப அவங்க வந்து இந்து தான், யாராக இருந்தாலும் இந்து தான், கிறிஸ்டினாக இருந்தாலும் சில பேர், எல்லாரையும் நான் சொல்ல விரும்பலை, எல்லாத்து மேலே நான் பழி போடுறதுக்கு நான் இல்லை. அதனால் சில பேர் தப்பு தப்பு பண்ணுறாங்க, ரட்சிக்கப்பட்டுட்டு தப்பு தப்பாக பேசுகிறாங்க. இங்கே கண்டது அங்கே, அங்கே கண்டது இங்கே, கொசலம் கோலு அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் சொல்லி தேவையில்லாதெல்லாம் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் ப ரட்சிக்கப்பட்டு என்ன பண்ணுறது, சர்ச்சுக்கு போய் என்ன பண்ணுறது, பைபிள் படித்து என்ன பண்ணுறது, இவங்கெல்லாம் பரலோகத்துக்கு கண்டிப்பாக போவாங்களா? போகணும் என்ற மனசார சொல்கிறது, போகணும், போகாமல் இருக்கக்கூடாது. இருந்தாலும் அவங்க தப்பு பண்ணுறாங்கிறது நான் பார்த்த, கொஞ்சம் பேர் பார்த்தேன், மனசார நான் என் மனசுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து தப்பு செய்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நல்லவிகளும் இருக்கிறாங்க, நல்லா ஜெபிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, இது வந்து தப்பு செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறது. எல் சில பேர்த்த சொல்கிறது, எல்லாரையும் சொல்ல நான் நான் பொறுப்பேற்றுக்கல. சில பேர் தப்பு பண்ணாதீங்க, ரட்சிக்கப்பட்டுட்டு சத்துருக்களை சிநேகிங்க, சத்துருக்களை வெறுக்காதீங்க. நீங்கள் ரட்சிக்கப்பட்டதுக்கு அர்த்தம் இல்லை. நான் சொல்கிறது ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். நான் ரட்சிக்கப்படாதவ. நான் மோகன் சி ராசஸ் ஐயாவோட மீட்டிங் செய்தி பார்ப்பேன். இன்றைக்கி செல் செல்வராணி சொன்ன செல்வராணி இன்றைக்கி செய்தி கொடுத்தாங்க. அவ்வளோ அற்புதம் வந்து கேட்டுகிட்டே சமைச்சிட்டே இருந்தேன். அவ்வளோ அற்புதமாக இருந்தது. ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு ரட்சிக்கப்படாதவங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக செல்வராணி அப்பாத்துரை மனைவி வந்து செய்தி கொடுத்தாங்க. அவ்வளோ கேட்குறக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. அதை கேட்குறவன் நான் எனக்கு யோ இப்படித்தே இருக்கணுமா, ரட்சிக்கப்பட்டால் இப்படித்தே இருக்கணுமா, இப்படித்தே வாழணுமா, நம்ம வந்து கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, அடுத்த வீட்டு சத்துருக்களை வந்து திட்டக்கூடாது, எதிரியை பார்க்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் சிலதெல்லாம் சொல்கிறாங்க செய்தியில். ஓ இப்படித்தே இருக்கும், ரட்சிக்கப்பட்டால் இப்படித்தே இருக்கணுமான்னு என் மனசளவில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் ரட்சிக்கப்படாமல் இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டேன். ரட்சிக்கப்பட்டவைகள்லாம் இன்னும் வைராக்கியமாக மூஞ்சியை காமிச்சிட்டு வீட்லேயாட்டு பெற்றோர்கிட்டையாட்டு உடன் பிறந்தோர்கிட்டையாட்டு பக்கத்துலேயாட்டு இன்னுமே கொஞ்சம் வாசி வைராக்கியம் முன்கோபம் அந்த இந்துக்களோட பிடிவாதத்தை விடாமல் விடாமுயற்சியாக ரட்சிக்கப்பட்டும் என் கண்ணு முன்னாடி இருக்கிறாங்க சில பேர். அந்த சில பேர் ரட்சிக்கப்பட்டும் இப்படி இருக்கிறாங்களேங்கிறது ஒரு மனசு சங்கடத்தில் தான் நான் அந்த சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆரியோட மனசு புண்படுற மாதிரி பேசியிருந்தால் சாரிங்க. ஆரி நான் முன் புண்படுத்தவோ குத்தி காட்டவோ கிடையாது. என் கண் முன்னாடி காதார நான் நடந்ததை வச்சு தான் சொல்கிறேன். ரட்சிக்கப்பட்டவங்க இப்படி இருக்காதீங்க. நீங்கள் ரட்சிக்கப்பட்டும் பிரயோசனம் இல்லை, பைபிள் படித்தும் பிரயோசனம் இல்லை, இந்த வார வாரம் சர்ச்சுக்கு போயும் பிரயோசனம் இல்லை, உபவாசம் இருந்து பிரயோசனம் இல்லை. நீங்கள் ரட்சிக்கப்பட்டவங்கெல்லாம் பரலோகத்துக்கு போய் அந்த ஆண்டவரை ஆசீர்வதிக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். நான் உங்கள் மனசை புண்படுற மாதிரி நான் யாரையும் பேசலை. அப்படி உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் சாரி கேட்டுக்கிறேன். உன்னியப்பு மீண்டும் ரட்சிக்கப்பட்டவங்க சில பேர் அப்படி பண்ணாதீங்க. நாங்கள் எங்களை போல் ரட்சிக்கப்படாதவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கள். எங்களை சத்துருக்களா சத்துருக்களாக நினைக்காதீங்க. உங்கள் நண்பராக, அம்மாவா, அக்காவா, தங்கச்சியாக நினச்சி எங்களுக்கு தெரியாத சொல்லி கொடுங்க. இதை நான் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க, பாய்ங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.